வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருவிளையாடல் புராணத்தில் தேவியோட திருமணம் பார்த்தோம். திருமண வைபவத்துக்கு பிறகு நடந்ததை பார்த்தோம். வைகை தோன்றிய கதையும் பார்த்தோம். இப்போ இறைவிக்காக இறைவன் ஏழு கடலை அழைத்துடலை வந்து பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். பாண்டியராய் திருக்கோலம் பூண்ட இறைவன் சோமசுந்தரர் என்ன பண்றாரு பெருமான் தன் வெண்கோற்ற கொடை நிழலில் அறவழி தவறாது ஆட்சி புரிந்து வந்தார். அனைத்துலகையும் ஆண்டு வந்தார் நம்ம பெருமான். அவரது ஆட்சியில் ஞான சாஸ்திரம் அருள் பொறை உணர்ந்திட்ட ரிஷிகளும் முற்றும் துறந்த முனிவர்களும் முறைப்படி சோமசுந்தர பெருமானை சென்று தரிசித்து வரலானார். ஒரு சமயம் வேதங்களை எல்லாம் கற்று உணர்ந்த தவ முனிவரான கௌதம சோமசுந்தர பெருமானை தரிசித்து திரும்பும் போது தடாதகை பிராட்டியாரின் தாயாரான காஞ்சன மாலையோட அந்தபுரத்துக்கு செல்றாரு, திருமாளிகைக்கு செல்றாரு. தனது மாளிகையில் எழுந்தருளிய கௌதம முனிவர் எதிர்கொண்டு அழைத்து வரவேற்கிறாங்க காஞ்சனமாலா. அவரை வந்து ஒரு பொன்னாசனம் ஒன்றில் அமரச் செய்து பணிந்து வணங்கினாள். எல்லாம் வல்ல இறைவனின் சிவனாரின் அடியவரே, பிறப்பினை அறுத்திட வல்ல தவத்தினை எனக்கு தாங்கள் கருணை கூர்ந்து கூறி அருள வேண்டும். எனக்கு இந்த பிறப்பே வேணாம். நம்ம எல்லாருக்குமே அதே தாங்க, அடுத்த பிறவின்றது நமக்கு வேண்டாம். அதனால இப்பிறவில நம்ம பாவங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இல்லாட்டினா நம்ம இந்த செய் பிறவில இப்போ செய்த கர்ம வினைகள் அடுத்த பிறவிலும் நமக்கு தோன்றும். அதனால எப்பவுமே அடுத்த பிறவி வேண்டாமே அப்படின்றது தான் இறைவனிடம் நம்ம வேண்டக்கூடியது. அவரை பொல்லா பொன்னாசனம் ஒன்றில் அமர்ந்துட்டு சொல்ற கேட்குறாங்க, இந்த மாதிரி என்னோட பிறப்பினை அறுத்திட வல்ல தவத்தினை எனக்கு கருணை கூர்ந்து அருள வேண்டும் அப்படின்னு காஞ்சனமாலா கேட்கிறா. அது கேட்ட கௌதம முனிவர் முகமும் அகமும் மலர்ந்தது, புன்னகையில மலர்ந்துட்டு, அரிய பெரும் சிறப்பினை உடைய காஞ்சனமாலையை தடாதகை பிராட்டியின் தாய் நீ, இறைவன் ஈசனாரே உனது மருமகன், உனக்கு தெரியாத தவமா வேறு ஒருவர் அறிந்திருப்பார், இருந்தாலும் நான் உரைக்கிறேன். காஞ்சனமாலா எவ்வளவு புண்ணியம் செய்த தடாதகை ஆதி பராசக்தியை ஈன்றெடுத்தவள் அல்லவா. தவமானது மானசம், வாசிகம், காயிகம் என மூன்று வகைப்படும். தான தர்மம் செய்வதில் நாட்டம் கொள்ளுதல், உலக உயிரினங்களிடத்தில் அன்பு கொள்ளுதல், பிறர் நமக்கு செய்திட்ட தீமைகளை பொறுத்திடல், உண்மை பேசல், மோன நிலையில் அமர்ந்து சிவத்தை சிந்தித்தல், ஐம்புலன்களை அடக்குதல் போன்ற மனதால் செய்யப்படுபவையே மானசமாகும் சொல்றாரு. பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபம் செய்தல், உருத்திர மந்திரங்களை ஓதுதல், தோத்திர பாடல்களை பாடுதல், தர்ம நெறிகளை எடுத்துரைத்தல் போன்ற வாக்கினால் செய்யப்படுபவை வாசிகமாகும். இறைவன் சிவனாரை பூஜித்தல், திருக்கோயிலை வலம் வருதல், இறைவனின் சந்நிதிக்கு சென்று வணங்குதல், பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருதல், கங்கை போன்ற தொலைவிலுள்ள புனித நதிகளுக்கு சென்று நீராடுதல் உடம்பால் செய்யப்படும் காயிகம் ஆகும். இவை மூன்றிலும் சிறந்தது காயிகம்.
அதாவது கங்கை போன்ற புனித நதிகளில் சென்று நீராடுதல் சிறப்புடையதாகும்னு கௌதம முனிவர் சொல்றாரு. அப்புனித நதிகள் அனைத்தும் சங்கமமாகும், எல்லா புனித நகமும் சங்கமமாகும். கடலில் நீராடுதல் அனைத்திலும் மிக சிறந்ததுன்னு சொல்றாரு. கௌதமர் உரைத்தவற்றை கேட்ட காஞ்சனமாலை கடல் நீராட பெரும் விருப்பம் கொண்டவராய் தன் புதல்வி தடாதகை பிராட்டியாரிடம் தன்னோட விருப்பத்தை கூறுறாங்க. தாயின் விருப்பத்தை கேட்ட தடாதகை பிராட்டியார் இறைவன் ஈஸ்வரிடம் சென்று, சுவாமி, அன்று குண்டோதரனத்துக்காக அன்னம் குளமும் வையை நதிகளை வரவைத்தீர்கள் அல்லவா, வைகை நதியை கருணையிலும் கொண்டு இன்று எனது அன்னையார் கடல் நீராட பெரிதும் விரும்புகிறார் என சுந்தரேச பெருமானிடம் விண்ணப்பித்து கேட்டுக்கொண்டார் நம்ம தடாதகை. தேவியின் திருமொழிதலை செவிமடுத்த சுந்தர பெருமான், தேவி, ஒரு கடல் என்ன, ஏழு கடலையும் நான் இங்கு வரவைத்து விடுவோம் என உரைத்து அவை யாவும் வந்திட திருவுளம் கொண்டார் நம் பகவான். இறைவன் எம்பெருமான் எண்ணிய மாத்திரத்தில் ஏழு கடலும் மதுரை எம்பதியின் கீழ் திசையில் உள்ள ஒரு வாவியின் கண் ஏழு வகை வண்ணங்களோடு வந்து பொங்கி நின்றன. கீழ் திசையில தான் பொங்கி நின்றன. அவை அனைத்தும் இருவனின் திரு இறைவனின் திருவானைப்படி அவ்வாயில் சென்று அடங்கின. இறைவனுக்கு உரிய வெள்ளை நிறத்துடன் ஏழு கடல்களின் நிறங்களும் கலந்திட அஷ்டமூர்த்தியான ஈசனாரை நிகர்ந்து என் வகை நிறங்களோடு அவ்வளாவி நின்றது. சோமசுந்தர பெருமான் தன் தேவி தடாதகை பிராட்டியாரோடு ஏழு கடலும் நிறைந்திருந்த திருவாவியின் அருகே அமர்ந்து இந்த நந்தவனத்திற்கு வந்து சிங்காசனத்தில் அமர்ந்தார். பின் தன் தேவியை நோக்கினார். தேவி, நாம் உனக்காகவே ஏழு கடலும் இந்நகரத்துக்கு வருமாறு அழைத்தோம். இவ்வாவியில் வந்து நீராட உனது தாயை அழைத்து வா அப்படின்னு சொல்றாரு கூறியருளினார். தன் தலைவரின் வா திருவாக்குப்படி தடாதகை பிராட்டியாரும் தன் தாய் காஞ்சனமாலை அழைத்து க ஏழு கடலில் இருந்திருக்கும் வாவியின் கலன் கரைக்கு வந்தருளினார். அப்போது காஞ்சனமாலா அங்கு குழுமியிருந்த சிவயோக தவசிகளை நோக்கி, தவத்தில் சிறந்தோரே, கடல் நீடு நீராடுவதற்கு விதியாது உரைத்தருள்வீர் அப்படின்னு கேட்குறாங்க காஞ்சனமாலா. இவ்வாறு தாங்கள் வேண்டிய காஞ்சனமாலாவை நோக்கி சிவயோகிய கற்பில் சிறந்த காஞ்சனமாலை தாயே, கணவரது கை, புதல்வனின் கை, பசுங்கன்றின் வால் ஆகிய இவற்றில் ஏதேனும் ஒன்றை பிடித்தவாறு கடலில் நீராடுதலே சிறந்த முறை விதியும் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க, நம்ம தம்பதியராக தான் பெரிய ஸ்தலங்களுக்கு செல்லணும், கணவன் மனைவி பிரிந்து சொல்லக்கூடாது. நிறைய நமக்கு தெரிஞ்சதுதான், அதே தான் இங்கு வலியுறுத்தப்படுகிறது. காஞ்சனமாலை வருத்தம் மிகுந்தவளாய், ஐயகோ, கணவரோ புதல்வனோ எனக்கில்லையே, எனக்கு பசுவின் கன்றின் வாள்தான் கிடைத்தற்கூடியது போலும் என்று தடாதகை பிராட்டியாரை நோக்கி புலம்பினாள் காஞ்சனமாலை.
உடனே தம் தலைவர் சுந்தரேச பெருமான் முன்பாக சென்று பணிந்து வணங்கிய தடாதகை பிராட்டியார் தன் தாயின் மனக்குறையை கூறினார். அது கேட்டதும் சுந்தரேச பெருமான் தேவருலகில் இந்திரனோடு சேர்ந்து ஒன்றாக அமர்ந்திருந்த மலையத்வச பாண்டியனை திருவுள்ளம் கொண்டார். இறைவனின் திருவுளத்திறத்தால் மலையத்வச பாண்டியன் தெய்வ விமானம் ஒன்றில் ஏறி இந்திரலோகத்தை விடுத்து மதுரையில் உள்ள ஏழு கடல்கள் தடாகத்தில் அருகே வந்து சேர்ந்தான். இறைவனை பணிந்த மலையத்வசன் பாண்டியன், பெருமானே, பெண் மகவினை யான் பெற்றமையால் அடைந்த பேறு இதுவன்றோ என்று வியந்து கூறினான். இவ்வாறு உரைத்த மலையத்வசன் பாண்டியன் தன் மாமனார் என்பதால் தன்னை வணங்க முற்பட்ட போது சுந்தரேசர் தடுத்து நிறுத்தினார். அன்புள்ளம் கொண்டவராய் சுந்தரேச பெருமான் மலையத்வசனை நோக்கி, உன் மனையாளோடு சென்று இந்த ஏழு தடாகத்தில் கடல் தடாகத்தில் தீர்த்தமாடுவாயாக என்று கூறியருளினார். தன் கணவன் மலையத்வசனை கண்ட காஞ்சனமாலை காஞ்சனமாலை அவனை பணிந்து வணங்கினாள். நாணம் கொண்ட பின் தன் விரலில் பரிசுத்தம் பொருட்டு பவித்திரம் அணிந்து பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து வேத வித்தகர்கள் உரைத்திட்ட விதிப்படி தன் கணவனின் கரத்தை மிகுந்த சந்தோஷத்தோடு காஞ்சனமாலை ஏழு கடல் தடாகத்தில் இறங்கி நீராடினாள். மலையத்வசனும் காஞ்சனமாலையை புண்ணிய நீராடல் முடித்ததும் கரையேறியதும் இறைவனின் சுந்தரேசனின் பேரருளால் பாசம் விலக அம்மையப்பரின் அருள் வடிவத்தை அடைந்தனர். பேரொளி வீ பேரொளி வீசும் திருநீலகண்டமும் நான்கு கரமும் நெற்றிக் கண்ணும் கொண்ட இவர்களின் சிவரூபத்தை கண்டு பூவுலகோர் வியந்து போற்றினர். அப்போது சிவலோகத்திலிருந்து ஒளி பொருந்திய தெய்வ விமானம் ஒன்று அவ்விடத்தே வந்திறங்கியது. சுந்தரேச பெருமானின் திரு ஆணையால் மலையத்வசனும் காஞ்சனமாலைய தேவர்கள் யாவரும் வணங்கி போற்றி பூமாரி பொழிய தெய்வ விமானத்தில் ஏறின. துந்துபிகளும் தூமரைகளும் முழங்க தெய்வ விமானம் மேலெழும்பியது. அது சமயம் ஹரஹர சங்கரா என்ற கோஷம் பரவியது. மேலெழும்பிய தெய்வ விமானம் சிவலோகம் நோக்கி சென்றது. ஏழு கடல் தடாகம் இறந்த இடத்தை விட்டு நீங்கிய சுந்தரேச பெருமானும் தடாதகை பிராட்டியாரும் அரண்மனையை அடைந்தனர். அறத்தின் திருவுருவாயிருந்த பிராட்டியார் தம்பதியரின் திருவடிகளில் விழுந்து வணங்கினர். வேத பொருளாம் இறைவன் தன் சிவரூபத்தையே மலையத்வசனுக்கும் காஞ்சன மாலைக்கும் அருந்தருளிய பெரும் கருணையை எண்ணி மகிழ்ந்தார். பின் சுந்தரேச பெருமானிடம், சுவாமி, எனது தாய் நீராட வேண்டி என் தந்தையே மலையத்வசனை அழைத்தீர் அருளினீர். அவ்விருவரும் ஏழு கடல் தடாகத்தில் நீராடி முடித்ததும் அவர்களுக்கு தங்களது சிவரூபத்தை அளித்தருளினர். பாண்டியர் வம்சம் நின்றுவிட்டது என்னும் பழி ஏற்படாதவாறு இம்மதுரை அம்பதியில் செங்கோல் செலுத்தி வருகின்றேன். இந்த நிலைமைக்கு இனி இடையூறு ஒன்றும் ஏற்படாதா என்று கேட்டார். தடாதகை பிராட்டியாரின் உள்ள குறிப்பினை உணர்ந்த சுந்தரேச பெருமான் திரு உள்ளம் கொண்டு மறைந்து அருளினார்.
எவ்வளோ அற்புதமான இது பாருங்க. காஞ்சனமாலாக்காக ஏழு கடலையும் அவள் கணவனையும் திருப்பித்து அவர்களுக்கு சிவரூபம் காட்டினார் நம் பெருமான் சிவபெருமான். அடுத்த ஒரு இதில் உக்கிர பாண்டியனின் அவதாரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.